Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நாம் இன்றைக்கி Cauliflower சில்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு காலிஃப்ளவரை பூச்சிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நார்மல் மிளகாத்தூளே சேர்த்துக்கோங்க. நம்ம கலருக்காக தான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறோம். ஃபுட் கலர் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபுட் கலர் வேணாலும் இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. Chilli masala, cauliflower chilli masala ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சில்லி மசாலாவிலேயே காரம் இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் காரம் இருக்கும். இதுக்கு மேலே காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயை நல்லா காஞ்ச உடனே சிம்மில் வச்சுட்டு காலிஃப்ளவர் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளோட Cauliflower சில்லி ரெடி. நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவரையும் ஒவ்வொரு பேட்சாக இந்த போல் பொரித்து எடுத்துக்கலாம். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த போல் நல்லா கிறிஸ்பியாக சில்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு நல்ல ஒரு ஆப்டாக இருக்கும். இதே போல் எல்லா சில்லியையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.